ஹாய் குட் மார்னிங் ஹேவ் கிரேட் சண்டே அண்ட் ஹாப்பி வார்னிங் டு ஆல் மை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்டேஸ் ஐயப்பனின் புகழ் ஐயப்பனின் அருள் சகலமும் உங்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டுகிறேன் வாழ்க வளமுடன் பொயின்றி மையோடு கொண்டு போனா ஐயனை நீ காணலா சபரியுள்ளயணை நீ காணலாம் பொய்கின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனா ஐயனை நீ காணலாம் சபரியுள்ளயனை நீ காணலாம் பொயின்றியோடு நெய் கொண்டு போனார் ஐயனை நீ காணலாம் சபரிய நீ காணலாம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனா ஐயனை நீ காணலாம் சபரியுள் ஐயனை நீ காணலா அவனை நாடு அவன் புகழ் பாடு புகழோடு வைப்பான் ஐயப்பன் உன்னை புகழோடு வைப்பான் ஐயப்பன் இருப்பது காடு நங்குது நாடு அவனை காண தேவை பண்பாடு ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா பொய்யின்றி கொண்டு போன ஐயனை நீ காணலாம் நீ

பெயரோடு வாழவை பாணையப்பன் நல்ல பெயரோடு வாழவை ஐயப்பன் அனைவரும் வாருங்கள் லயனை நாடுங்கள் அருவேண்டும் அன்பரையெல்லாம் அன்பரை அருவேண்டும் வாழ வாழவைப்பா ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனார் ஐயனை நீ காணலாம் சபரியுள்ள நீ காணலாம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சாமியே சரணம் ஐயப்பா